ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னா உப்பூர் மீன் சாப்பாடு எம்எஸ் உணவகம். இங்கே வந்து எப்படின்னா பொரிச்ச மீன் வந்து 3-4 பீஸ் கணக்காக வைப்பாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போகலான்னு கிளம்பி வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து கடைக்குள்ளே போகிறோம். வாசலில் பாருங்கள், கடை வாசலில் வந்து மீனை வந்து பொரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வாங்க நம்ம உள்ளே போகலாம். இப்போ வெளியே வந்து உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இடமும் இருக்குது, உள்ளே இடம் இருக்குது. இங்கே பாருங்கள், சாப்பாடு வந்து நல்லா சூடாக இருக்குது.
வாங்க நம்ம போய் சாப்பிட போகலாம்.
நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி எங்கள் பிள்ளையெல்லாம் போய் உட்காந்துருச்சுங்க. அதில் சரியான பசி போல். என் பெரிய பையன் பாருங்கள், வாயை உசுங்கிறியான். அவனுக்கு வந்து பசி, பயங்கரமான பசியில் இருக்கான் போல். ஆனால் நாங்கள் இந்த வாட்டி போகிறப்ப சரியான கூட்டமாக, அதனால் டக்குன்னே சாப்பாடு வந்து சப்ளை பண்ணலை. ரொம்ப நேரமாக உட்காந்துக்கிட்டே இருந்தோம். அப்புறம் பார்த்தா கொஞ்சம் லேட்டாக வந்து இலைய போட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் லேட்டாக வந்து நம்மளுக்கு வந்து தொட்டுக்கையெல்லாம் வச்சாங்க. இது வந்து எப்படின்னா தக்காளி ஏதோ கிரேவி மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. அப்புறம் வந்து சவுசவுக்காய் பொரியல் வச்சுருக்காங்க. அப்புறம் தான் சாப்பாடு வச்சாங்க.
இங்கே எப்படின்னா நான் ஏற்கனவே ஒரு வாட்டி போய் சாப்பிட போயிருக்கேன். எப்படின்னா மீன் குழம்பு எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஃபேன் வந்து அங்கே ரொம்பவே ஸ்லோவாக ஓடுற மாதிரி இருக்கும். பார்த்தா அந்த வேர்வை அப்படி ஊற்றுங்க சாப்பிட்டு எழுந்திரிக்கிறதுக்குள்ளே. மீன் குழம்பு எல்லாமே செம்ம சூப்பராக இருக்கும். மீன் வந்து
போன வாட்டி நாங்கள் வந்து மீன் சாப்பாடு சாப்பிட போயிருக்கப்ப டக்குன்னு வந்து மீனெல்லாம் பொரிச்ச மீன்லாம் வச்சுட்டாங்க. இந்த வாட்டி ரொம்பவே லேட்டாச்சுங்க பொரிச்ச மீன் வைக்க. இந்த வாட்டி சாப்பிட போகிறப்ப கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவங்களால சப்ளை பண்ண முடியாமல் என்ன பண்ணுறாங்க, லேட்டாக மீன் வந்துச்சு. பொரிச்ச மீன் ஃபஸ்ட்டு ஒன்று வச்சாங்க, அப்புறம் ஒன்று வச்சாங்க, அப்புறம் ஒன்று வச்சாங்க, 3 மீன் வச்சாங்க. 3 மீன் சாப்பிட்டு விட்டு அதோட கிளம்பியாச்சு. வெளியே வரோம், பொரிச்ச மீன் பொரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, பெரிய பெரிய மீனாக. அப்போ ஒரு கடைக்காரர் சொன்னால், கோச்சிக்காதீங்க, இந்த வாட்டி மீன் கொஞ்சம் லேட்டாக வந்துருச்சு, அடுத்த வாட்டி வாங்க நம்ம ஒழுங்காக பார்த்துக்கலாம் அப்படின்றாரு.
காரங்காடு நம்ம வந்து போட்டில் போகிறதுக்கு போகிறோம். இப்போ நம்ம வந்து வந்தாச்சு. அப்புறம் வந்து வந்தால் உள்ளே என்ட்ரி ஆயாச்சு. என்ட்ரி ஆனால் அந்த அக்கா சொன்னாங்க, போட்டு இப்போ தான் போகுது, ஒரு ஆள் தான் இருக்காங்க, நீங்கள் வந்து இருங்க, இப்போ நீங்கள் அப்பயே வந்திருந்தீங்கன்னா கூட நான் ஃபோன் அடித்து சொல்லி நிற்க சொல்லியிருப்பேன், இப்போ போயிட்டாங்க, எப்படி இருந்தாலும் 1 மணி நேரம் ஆகும் அப்படின்னா. சரி,
அதோட 2 பேரும் சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் என்ன பண்ணேன், சரி நம்ம போய் அங்கே போய் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். எனக்கு பின்னாடி இந்த ஒரு கொட்டாய் போட்டிருக்காங்கல்ல, அது வந்து போன வாட்டிலாம் நாங்கள் போயிருக்கப்ப அதெல்லாம் இல்லை. இந்த வாட்டி நல்லா போட்டிங்லாம் போயிட்டு வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ஃபேமிலியோடு வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க. 1 மணி நேரம் ஆகும். அங்கே போட்டு சவுண்டு கேட்டுச்சா வர சவுண்டு. சரின்னு அதோட சொல்லி டிக்கெட் எடுத்துகிட்டு பெரிய ஆளுக்கு வந்து 200 ரூவா, 10 வயசு பிள்ளைக்கு வந்து 100 ரூவா. அதை விட சின்ன 6, 7, 8 வயசுலாம் காசு கிடையாது. அதோட டிக்கெட் எடுத்துகிட்டு போட்டு வந்ததும் எல்லோரும் கிளம்பி எல்லோரும் போட்டுக்கு ரெடியாக இருக்கும். ஆனால் இன்னும் போட்டு தான் வரலை, வெறும் சவுண்டு மட்டும்தான் கேட்குது.
போட்டில் போகிறதுக்கு லைஃப் ஜாக்கெட் போட சொன்னாங்க. சரி அதோட போட்டுட்டு சின்ன பிள்ளைகளுக்கு இருந்துச்சு, அதுகளுக்கும் போட்டுட்டு சேஃபாக ஏறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போட்டுட்டோம்.
இப்போ வந்து அந்த போட்டில் ஏற போகிறோம். இப்போ வந்து போட்டில் ஒருத்தவெல்லாம் ஏறுறாங்க. நல்லா பார்த்து சேஃபாக உட்கார வைக்கிறாங்க, எந்த பயமும் இல்லை. நாங்கள் வந்து பெரிய போட்டில் போகிறனால
அலையில் வந்து ஆடலை. சின்ன போட்டில் போன வாட்டி போனப்போ நல்லா அந்த அலையில் ஆடுறப்போ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து லேசாக தான் ஆடிச்சு.
எல்லோரும் போட்டில் ஏறியாச்சு. இப்போ வந்து நடுக்கடலில் கூட்டிகிட்டு போய் இறக்கி விட்டுருவாங்க குளிக்கிறதுக்கு. எல்லோரும் ஜாலியாக குளிச்சுட்டு வர வீடியோ பார்க்கலாம். போட்டையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, கிளம்ப போகிறோம்.
கிளம்பிருச்சே.
ஏதோ மூலிகைன்னு சொன்னாங்கல்ல.
அதோ வருது பாரு கடல். கடல் அந்தோ தெரியுது பாருங்க. என்னது?
குருவியா?
இந்த பிள்ளைய அப்படி நான்
கடல் மாதிரி அங்கதானே குளிக்க கிடக்குவாங்க.
ஒருத்தர் நிக்கிறார்ல, என்ன ஆளை காணோந்தோ? வலை போடுறாங்களோ?
தெரியும்.
இதோ போகுது பாரு.
சார், அந்த பழைய தூக்குங்க.
இதுல போட்டே தெரியல.
இப்போ வந்து நடுக்கடலில் வந்து போட்டை நிப்பாட்டிட்டு இங்கே வந்து இறக்கி விட்டாங்க குளிக்கிறதுக்கு. இங்கே வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து குளிக்கலாம். சின்ன பிள்ளைய குளித்தாங்கன்னா எப்படின்னா 6 வயசு பிள்ளை நின்று குளிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். நல்லா பிள்ளைகளுக்கு சேஃபாகவும் இருக்குது, நல்லா மேடாகவும் இருக்குது அந்த இடம். அதனால் ஜாலியாக குளிச்சுட்டு இதே மாதிரி நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. ஒரு நாள் டூர் மாதிரி இருக்கும். வாங்க எங்கள் ஃபேமிலி குளிக்கிறத பார்க்கலாம்.
அம்மா அஃபானை பாருங்க.
பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு என் பிள்ளையெல்லாம் குளிக்கிறதுக்கு, ஒரு ஜாலியாக இருந்துச்சு. கிளம்புவோம். திரும்பி நாங்கள் வந்து ரிட்டன் கிளம்புறப்ப பிள்ளைங்க அழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. அது ஜாலியாக குளிச்சுட்டு திரும்பி வாங்க அப்படின்ட்டு உள்ளே தூக்கி போட்டுட்டு கூட்டிகிட்டு போக அழுக ஆரம்பிச்சிருச்சு. சரி அதோட கிளம்பியாச்சு. கிளம்பி வர பாதையிலேருந்து பாருங்கள், அந்த செடியில் வந்து அழகாக ஒரு பெரிய கொக்குங்க காலில் ரொம்பவே பெருசாக இருந்துச்சு.